வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் அனுப்பிவிடுங்க. நண்பர்களே, தென்காசி மாவட்டம் புளியங்குடி ஊர். புளியங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ரெண்டு ஏக்கர் தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸ் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, மொத்தம் ரெண்டு ஏக்கரு, நல்ல மிக செழிப்பான பூமி. இதை பாருங்கள், இந்த ரோட்டு மேலே தான். இது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, புளியங்குடி பஸ் ஸ்டாண்டுலேருந்து நேராக மலம்பாட்டு ரோடு மேற்க வருது. இந்த இடத்து பக்கத்தில் தான் போலீஸ் குவார்ட்டர்ஸு, வாட்டர் பிளான்ட்டு, பக்கத்தில் நிறையா கம்பெனிங்க குடோனு அது இதுன்னு வச்சுருக்காங்க. நண்பர்களே, ஏக்கருக்கு நாற்பது லட்சம் கேட்காங்க, குறைச்சி பேசிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ரெண்டு ஏக்கரு, அதில் தற்காலிகமாக ரோடு பேஸ்லேயே இருக்குது, கேட்டு போட்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக மேற்க போகிறதுல ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. ஒரு பதினஞ்சு தென்னை மரம் இருக்குது, தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பத்தம்பது தேக்கு போட்டிருக்காங்க. ரெண்டு சப்போட்டா மரம் நிற்கி, நாலு மாமரம் நிற்கி. மரங்கள்லாம் நல்லா காய்ப்பில் இருக்குது. நண்பர்களே, இது கமர்ஷியல் இடம், ரோட்டடி இடம். புளியங்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் தான் இருக்குது. நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இதோ கிணற காமிச்சிருப்பேன் பாருங்கள். தண்ணி வசதியை பாருங்கள். தண்ணி ரொம்ப மேலே கிடக்கு. இது பக்கத்து இடத்துக்கு விவசாயத்துக்கு மோட்ரு அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. தண்ணி மோட்ரு அடித்தாலும் அதே லெவலில் தண்ணி நாற்பது அடி பூமி நாற்பது அடி ஆழத்தில் தண்ணி வாட்டர் லெவல் இருக்குது. நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புளியங்குடி வாழும் நண்பர்களுக்கு இந்த இடம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற குடோனு எதுனாலும் அந்த இடத்துல வைக்கலாம். ரோட்டடி இடம். அந்த இடத்துல செண்டு ஒரு லட்சம் ரூபா இருக்குது நண்பர்களே. இவங்க சொல்லது கம்மியாக தான் சொல்லுதாங்க இடத்துக்காரங்க. இடத்து ஓனரு பர்மிஷனோடு தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கு. ஏற்கனவே அந்த ரோட்டில் நான் ஏக்கர் முப்பது லட்ச ரூபாய்க்கு ரெண்டு இடம் முடிச்சு விட்ருக்கோம். விலை இருக்குது அந்த இடத்துல. இவங்க ஏக்கர் நாற்பது லட்சம் கேட்காங்க. கொஞ்சம் பேசிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நல்ல செழிப்பான ஏரியா நண்பர்களே. புளியங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து நேராக மலம்பாட்டு ரோடு ரெண்டே கிலோமீட்டர் தான், அதிக தூரம்லாம் இல்லை. தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. அந்த ஏரியாவில் விலை இருக்குது. ஃபுல்லாக கோயம்புத்தூர்காரங்க, கேரளாக்காரங்க அந்த ஏரியாவில் நிறைய இடம் வாங்கியிருக்காங்க. நாங்களே வாங்கி கொடுத்துருக்கோம்.
விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய இடம் இன்னும் விற்காமலும் இருக்குது. மொத்தத்திலே நாங்கள் போட்ட வீடியோவில் ஒரு பதினஞ்சு இடம் தான் முடிஞ்சிருக்கு. நிறைய இடம் இருக்குது. வெளிநாட்டிலேருந்து ஒரு சில நண்பர்கள் கால் பண்ணுவீங்க, அதை சில நேரம் பேச முடியாமல் போயிடுது. திருப்பி கூப்பிட நம்பரை நாங்கள் எழுதி வைக்காமல் விட்டதுனால விட்டுருந்தோம். வெளிநாட்டு வாழும் நண்பர்களுக்கு ரெண்டாம் தடவை ஒரு வாட்டி ஃபோன் அடிங்க. இடங்கள் நிறையா இருக்குது, வீடியோ போட முடியாத இடங்களும் இருக்குது எங்கள்கிட்ட. நண்பர்களே, இது சப்போட்டா மரம். இந்த பாருங்கள், மிக அருமையான இடம். தண்ணி செழிப்பான ஏரியா. அவங்க அதை விலைக்கு வாங்குறவங்க வேறு அவங்க டேஸ்ட்டுக்கு பண்ணலாம் ஏதோ அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்கன்ட்டு இதில் ஏற்கனவே எலுமிச்சை தென்னந்தோட்டம் இருந்தது, எடுத்துட்டாங்க. வேறு குடோன்னு இந்த மாதிரி கட்டலாம் வைக்கலாம்னு சொல்லி காலி லேண்டாக வச்சுருக்காங்க. தண்ணி வேணுங்க, தண்ணி இருக்குது. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ரோட்டடியிலே இருக்குது இடம். நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க கூப்பிடுங்க நண்பர்களே. வணக்கம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே.